திருவிடைமருதூரில் காலையில் தோஷம் கழிக்கிறதுக்காக வந்துட்டுங்க 7:30 மணிக்கு மேலே தான் வந்துட்டு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கேயே வந்துட்டு கட்டண விபரமெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம என்னென்ன பரிகாரம் பண்ணணுமோ அதுக்கு உண்டான பணத்தை கட்டிட்டு நம்ம போய் நிற்கணுங்க. இப்போ வந்துட்டு லைனில் வந்துட்டு நின்றுட்டுருக்காங்க. காலையில் 7:30க்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. 3 பேட்சாக தான் அனுப்புகிறாங்க. காலையில் 8 to 9ங்க, 9 to 10, 10 to 11. அதோடு வந்துட்டுங்க அந்த பரிகாரம் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு நிறுத்திடுறாங்க. அதுவும் வியாழக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் தான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நட்சத்திரம் வந்துட்டுங்க ஒரு 6 நட்சத்திரத்தன்னைக்கு வந்துட்டு கம்பல்சரி பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்ன நட்சத்திரத்தன்னைக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த பரிகாரம் பண்ணுறாங்கன்னா, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 6 நட்சத்திரத்தன்னைக்குங்க கண்டிப்பாக வந்துட்டு இந்த பரிகாரம் பண்ணிகிட்ருக்காங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் வந்துட்டு மற்றவங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. 4 பேர்த்துக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இட நாளில் போயிட்டு அவங்க ரிட்டன் திரும்பி வர்றதுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.